என்னன்னா, இவர் சொன்னதெல்லாம் செய்ய முடியுமா? அதுவே வேண்டாம் தான் இருந்தேன்.
என்ன ஏஜ் உங்களுக்கு?
எனக்கு இப்போ 50 ஆயிடுச்சு சார்.
ஃபோனில்
50 இயர்ஸ்.
பக்கத்துல எதுவுமே தெரியல.
50 இயர்ஸ்.
எனக்கு எவ்வளோ இருக்கும் நினைக்கிறேன்?
சத்தியமா 50 இருக்கும்.
நீங்க சார்?
என் பேர் சாதிக் பாஷா.
எப்படி நடக்கிறேன், ஓடுறேன், ஸ்டெப் ஏறுறேன், சைக்கிளிங் பண்றேன்.
இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி
சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என் பேர் சாதிக் பாஷா.
சரி
இங்கே பக்கத்து தெருவில் தான் இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி போகிற வழியில் இங்கே ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. சேர்ஸ்லாம் பார்த்தேன்.
சரி
பார்த்து தான் உள்ளே எதோச்சியாக உள்ளே வந்தேன்.
சரி
ஒரு அருமையான நிகழ்ச்சியை இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி
பட் நான் இதை ஒரு அட்வொகேட் ஆஃபீஸ்ன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன்.
சரி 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 சரி.
இது வரைக்கும் இப்படி தான் போவேன், இப்படி தான் வருவேன், எனக்கு தெரியாது. இப்படி ஒரு நல்ல ஒரு சமுதாய பணிகள், மருத்துவம் சார்ந்த சமுதாய பணிகள், சட்டம் சார்ந்த சமுதாய பணிகள் எல்லாம் செய்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த அமைப்பு மேலே ரொம்ப ஒரு இப்போ இந்த செகண்ட் வரைக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துருக்கு. நல்ல
நன்றி, நன்றி சார். சார், நம்மளுடைய அமைப்பு பேர் வந்து அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணின்னு ஒரு அமைப்பு. இதை உருவாக்குனவர் வந்து டாக்டர் வண்ணை ரவி அப்படிங்கிறவர் தான் இதை உருவாக்குனாரு.
இதனுடைய பணிகள் என்னென்ன இருக்கும் சார்?
அது சார், நான் முதல்ல அமைப்பை பற்றி சொல்லிடுறேன்.
என்ன பணி
இந்த அமைப்பு ஆரம்பித்து 6 வருஷம் ஆச்சு சார். முதல்ல அண்ணா நகரில் இருந்தது, இப்போ தான் இங்கே மாறி வந்திருக்கு. சட்ட ரீதியான எந்த விதமான குறைபாடாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து சொன்னீங்கன்னா அதை சட்ட ரீதியாக அணுகி அதை செஞ்சு கொடுக்கறதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க சமூக வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது கட்சி கிடையாது, இதில் எந்த விதமான ஆதாயம் பிஸ்னஸ்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க மக்கள் சேவைக்காக எங்களுடைய ஐயா தலைவர் வண்ணை ரவி அவர்களால் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இதில் இருக்கிறாங்க, சட்ட வல்லுநர்கள் இருக்கிறாங்க. அதை தாண்டி நிறைய ஆட்டோ சங்க தொழிலாளர்கள், வியாபார சங்க தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய எந்த குறையாக இருந்தாலும் இங்கே வந்து சொன்னாங்கன்னா அவங்க நம்ம அமைப்பின் மூலமாக செஞ்சு கொடுப்போம். அப்படி ஒரு அமைப்பு. இதில் நான் இப்போ என்ன மாதிரி மருத்துவர், இவரை மாதிரி யோகா கலை ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் யோகாசனம் சொல்லிக் கொடுக்கறது. அதாவது என்னென்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான். ஏதாவது தெரியல அப்படின்னா இங்கே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். இதான் நம்மளுடைய அமைப்போடைய இது சார். நீங்கள் வாங்க, அமைப்பில் உங்களை இணைச்சிக்கோங்க, நீங்கள் மெம்பராக சேருங்க. உங்கள் பகுதியில் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம செஞ்சு தரோம். சரிங்களா சார்?
ஆக்சுவலாக நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறேன். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கே உடற்பயிற்சி கூடத்துக்கு போவேன்.
ஆ சரி
எனக்கு வயசு வந்து 53 ஆகுது.
சரி
ஆனாலும் நான் உடற்பயிற்சி விடலை.
சரிங்க
கிட்டத்தட்ட 25 வருஷமாக செஞ்சுட்டு வரேன்.
சரி.
எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் போயிடுவேன். இங்கே இருக்கிற மாநகராட்சி பணம் கூட கொடுக்குறதில்ல.
ஆமாம், பக்கத்தில். ஆ சரி.
இரும்பு சம்மந்தமான வஸ்துக்களையும் பயன்படுத்துறதில்ல.
ம் சரி.
வெறும் கல் தான். கல் இந்த மாதிரியான இயற்கையான வழிகள் தான் நான் பண்ணுறேன். இப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, நான் ஒரு 2 நாள் போகிறேன் உடற்பயிற்சி செய்துக்கு, 2 நாள் 3 நாள் போகிறேன். 4வது நாள் எனக்கு ஊருக்கு அனுப்பிச்சிடுறாங்க.